வணக்கம் நண்பர்களே. கொஞ்சம் பீகார் பக்கம் விசிட் பண்ணி அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன் அப்படின்னா நவம்பர் மாசத்துல பீகார்ல எலெக்ஷன் வருது, அசம்பிளி எலெக்ஷன். பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் அங்க நடந்துகிட்டு இருக்கு. பாஜக ஒரு பக்கம் ஒரு ஸ்லோவா கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்காங்க பிரச்சாரத்தை. ஆனா ராகுல் காந்தி ரொம்ப தீவிரமா பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஒன்னாம் தேதி இல்லை ரெண்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது டிஸ்ட்ரிக்ட் சுற்றுப்பயணம் போறார். வேன்ல தான் போறார், ஜீப்பு காரு எல்லாம் ஓப்பன், அதில் போறார், பிரச்சாரம் பண்றார். இந்த கட்ட பிரச்சாரத்துக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு ஓட் அதிகார் யாத்ரா, அதாவது ஓட்டு உரிமை உங்களுடைய அதிகாரம், அந்த பயணம். பலதை பார்த்தோம். அவர் போகக்கூடிய ரூட்டு, அங்க இருக்கக்கூடிய டெமோகிராஃபி, இது எல்லாமே போன வீடியோலையும் பார்த்தோம். திருப்பி ஒரு தரம் காமிக்கிறாங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. என்னென்னலாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவர் போற இடத்துல எல்லாம் திருப்பி திருப்பி ஓட்டு திருட செஞ்சு விட்டாரு மோடி, அதனாலதான் ஆட்சியில் அமர்ந்திருக்காரு. கர்நாடகால ஓட்டு திருட்டு, மகாராஷ்டிரால ஓட்டு திருட்டு, இப்ப பீகார்ல ஓட்டு திருட்டு. அந்த ஓட்டு திருட்ட இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் பட்டியல்களை திருத்தம் கொண்டு அதுல அறுபத்தைந்து பேர் விடுபட்டு போயிட்டாங்க, நீக்கப்பட்டுள்ளார். இதை திருப்பி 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 அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதை சொல்லும் போது எல்லாம் ஒவ்வொரு சென்டென்ஸ்லயும் எதை சேர்த்து சொல்றாருன்னா, மோடி அவர்கள் ஓட்டை திருடி விட்டார். ஆக்சுவலா அவர் வந்து ஒருமையில தான் பேசுறாரு. மோடி ஓட்டை திருடிட்டு, மோடி வந்து ஓட்டை திருடி விட்டார் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு தவிர அவர்கள்லாம் சொல்றதெல்லாம் கிடையாது. மோடிஜி அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா வடக்க வந்து நம்ம இங்க எப்படி தமிழ் அவர்கள் சொல்றோமோ அது மாதிரி ஜி தான் அங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். சரி, இந்த மாதிரி அவர் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நான் இவ்வளவு அவர் மோடி மேல குற்றச்சாட்டு வைக்கிறேன் ஓட்டை திருடிட்டாருன்னு, ஆனா அவர் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு, மௌனம் சாதிக்கிறாரு. இந்த மௌனத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் ஓட்டை திருடிட்டாருங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு, கள்ள மௌனம் சாதிக்கிறாரு. அவரை நான் வந்து கையும் களவுமாக பிடிச்சிட்டேன் ஓட்டு திருடுனதை, அதனாலதான் அவர் பதில் சொல்லாம மழுப்புறாரு. இந்த மாதிரி நிறைய சொல்லி ட்ரம்ப்புக்கே பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. நாலு தரம் போன் பண்ணிருக்காரான் ட்ரம்ப். அதை வந்து யாரு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா இந்திய பத்திரிகைகள், ஜெர்மன்ல இருந்து ஒரு பத்திரிகை அறிவிச்சிருக்கு. அதை பத்தி நான் ஒரு இது பார்க்கலாம், அந்த கூத்தை நம்ம ஒரு வேற ஒரு விதமா அப்ரோச் பண்ணி வச்சிருக்கேன் நான், அதை பார்க்கலாம். ஒரு ஜெர்மன் பத்திரிகை சொல்லுது, மோடி இது வந்து நாலு தரம் ட்ரம்ப் அவர் மோடியை கூப்பிட்டாரு, ஒரு கால் அட்டன் பண்ணல அப்படின்னு. ட்ரம்ப்பை பத்தி எந்த இதுவும் சொல்றது கிடையாது. ஆனா ட்ரம்ப் மோடியை பத்தி பல விதமான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு, தினம் பதிவு போடுறாரு. இவர் வந்து சைலண்டா இருக்காரு. அதாவது ஒரு ஞானி மாதிரி தியானத்துல மௌன தியானம், அந்த விரதம் மாதிரி இருக்காரு. ஆனா என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்காக வாய மூடிக்கிட்டு இருக்காருங்கிறதுக்காக செயல்பாடுகள் இல்லாம அதெல்லாம் பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. அதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். நிறைய தகவல்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. ராகுல் காந்தி இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிட்டு இருக்காரு. நான் மோதிய கையும் களவும் பிடிச்சிட்டேன். அப்படியே அந்த வார்த்தைகளெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப கேவலமா ஒருமையில பேசுறாரு, மரியாதை இல்லாம பேசுறாரு. நீங்க உடனே கம்பேர் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், போன ஒரு வீடியோல தமிழக புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்கிறவர் வந்து எப்படி மரியாதை இல்லாம எல்லாரையும் பேசுறாரு. இவங்க எல்லாம் அதே ஒரே கூட்டம் தான். இந்த கூட்டங்களை இயக்கிறது வந்து வெளிநாட்டு சக்திகள் இயக்குது. பணத்தை கொடுத்து இந்த மாதிரி பேசு, இந்த மாதிரி அட்டாக் பண்ணு, இந்த மாதிரி அவங்கள தூண்டி விடு, அவங்க ஏதாவது ரியாக்ட் பண்றாங்களா பாரு, அவங்க வாயிலிருந்து வார்த்தையை புடுங்கு, அதுக்கப்புறமா அடுத்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம கொண்டு வரலாம். அதனாலதான் மோடி வந்து ஸ்டெடிடு சைலன்ஸ்னுவாங்கல்ல, அந்த மாதிரி நீ என்ன வேணா கத்துப்ப, நான் அசரவே மாட்டேன், நான் பண்றதை நான் செஞ்சுப்பேன் மாதிரி இருக்காரு. இது மாதிரி இருக்கும்போது பீகார்ல கள நிலவரம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துக்கலாம். என்ன அங்க நடந்துகிட்டு இருக்கு, எப்படி நடந்துகிட்டு அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். அதை கொஞ்சம் குயிக்காவே பார்த்துடலாம். இந்த எஸ்ஐஆரை பத்தி குற்றச்சாட்டு திருப்பி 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 அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார் இல்லையா? அப்ப வந்து அங்க இருக்கிற மக்கள் பல செய்தி நிறுவனங்கள் ஊடகங்கள்லாம் போய் அவங்கள கேட்டிருக்காங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் பட்டியலை பத்தி பயங்கர அளவுல ராகுல் காந்தி மோடி மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு, எலெக்ஷன் கமிஷன் மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறாரு. சார் அதெல்லாம் வந்து எடுபடாது சார், அதுக்கெல்லாம் அவர் பாட்டு சொல்லிக்கிட்டு இருக்கட்டும் சார்னு பல மக்கள் பேட்டி எடுக்கும் போது சொல்லியிருக்காங்க, தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. இதை பத்தி கள நிலவரத்துல பத்தி ஒரு ஆய்வு ஒண்ணு நடத்திருக்காங்க. டீப் டவுன் அனாலிசிஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து அனாலிசிஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க பல இந்த கொஸ்டினர் மாதிரி கேட்பாங்க இல்லையா, வாக்காளர்கிட்ட என்ன ஏது அப்படின்றதெல்லாம் பல வித கேள்விகளை கேட்பாங்க. அதன் மூலமாக அவங்க ஒரு அனுமானத்துக்கு வருவாங்க. அதுதான் கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்புல ஒரு மிக மிக முக்கியமான கேள்வி மக்களிடம் கேட்கப்பட்டது என்னன்னா, இந்த எஸ்ஐஆர் பத்தி. பீகார்ல தான் முத முதல்ல நடக்குது. அதுக்கப்புறம் இப்ப வந்து வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடுன்னு எல்லா இடத்துலயும் அதை கொண்டு வரும். ஆல் இந்தியா லெவல் அந்த S I R special intensive revision of voters list கொண்டு வர போறாங்க. எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிட்டாங்க. அதை பத்தி கேட்கும்போது பல மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த எஸ்ஐஆர் வந்து ஒரு இஷ்யூவே கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ராகுல் காந்தி சும்மா புலம்பிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு என்ன தெரியும் இங்க வந்து எவ்வளவு ரோஹிங்கியாஸ் பங்களாதேஷிஸ் வந்து இங்க இருக்காங்கன்னு அவருக்கு என்ன தெரியும். இது வரைக்கும் ஒரு இரண்டு பேரோ இல்ல மூன்று பேரோ தான் வந்து அப்செக்ஷன் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு நகரத்திலையும் பாத்தீங்கன்னா எங்க பேர் விடுபட்டுருச்சு, இதை சேர்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு. பெரிய அளவுல அதுல வந்து தவறு நடக்கவே இல்லைங்கிறது தான் முக்கியமான செய்தி. இது வந்து எலெக்ஷன்ல இது எடுபடாது, அவர் சும்மாவான கூவிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பொதுமக்கள் சொன்னதோட இல்லாம பீகார்ல இருக்கக்கூடிய மக்கள் யாருனுடைய பேருமே இது வரைக்கும் விடுபடலைங்க எங்க கிராமத்துல அப்படின்னு ஒவ்வொரு கிராமத்திலையும் சொல்லியிருக்காங்க. யாருனுடைய பேர் விடுபட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அத்து மீறி உள்ள நுழைஞ்சவர் அவங்க தான் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ். பங்களாதேஷ்ல இருந்தோ இல்ல மியான்மார் ரோஹிங்கியாஸோ இங்க அத்துமீறி உள்ள நுழைஞ்சு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாத்தையும் வாங்கி ஓட்டர் ஐடியும் வாங்கி வச்சிருக்காங்களா, அவங்களுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால இப்ப அவங்க எல்லாமே வெளியேற்றப்பட்டார்கள் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல செய்தி தான். இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் இருக்கக்கூடாது. ஒரு சின்ன டீவியேஷன். சயேதா அமீர் அப்படின்னு ஒரு லேடி இருக்காங்க. இவங்க காங்கிரஸ் சார்ந்தவங்க. முன்னாள்ல வந்து பிளானிங் கமிஷனர் இருந்தவங்க, காஷ்மீர் இவங்களுடைய சொந்த மாநிலம். பிளானிங் கமிஷன்ல காங்கிரஸ் காலத்துல மெம்பரா இருந்தாங்க. அப்புறம் விமன்ஸ் கவுன்சில் இருந்தாங்க. நிறைய பதவிகள்லாம் வழங்கி அவங்க வந்து ஒரு குறிப்பா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலயும் மனிதர்கள் தானே இருக்காங்க, பங்களாதேஷிஸ் வந்து மனிதர்கள் கிடையாதா, மனித இனம் கிடையாதா, அவங்களை இந்த மாதிரி இல்ட்ரீட் பண்ணணுமா, அவமரியாதை செய்யணும், அவங்க முஸ்லீம்களா இருக்காங்க ஒரே காரணத்துக்காக இங்க வாழக்கூடாதுன்னு சொல்றது என்ன அநியாயம், இது அக்கிரமம், மத்திய அரசு செய்வது எல்லாமே அநீதி, இஸ்லாமியர்களுக்கான அநீதி கண்ணாப்பின்னு பதிவு போட்டிருக்காங்க. அதை காமிக்கிறேன் பாருங்க. அவங்கள அவங்க பதிவு போட்ட உடனே கிழிச்சு எடுத்துட்டாங்க அவரை. அந்த சையதா ஹமீதை வந்து கிழிச்சு எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஏதோ வந்து ஒரு மிகப்பெரிய அராஜகத்தை மோடி அரசு செய்து விட்டதாக சொல்றாங்க. அவங்க வந்து இந்த நாட்டினுடைய பிரஜைகள் கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. அவங்களுடைய ஆதார அவங்க வந்து எல்லாத்தையும் தரவுகளை கொடுத்து நிரூபிச்சாங்க நாங்க இந்த நாட்டினுடைய பிரஜைகள் தான் அப்படின்னா யாரும் அவங்களை வெளியில அனுப்ப போறது கிடையாது. கண்ணா பின்னான்னு திட்டிருக்காங்க மோடி. அது ஒரு பக்கம். ஆக இதுல இருந்து தெரியுது ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் எந்த லெவலுக்கு பெனட்ரேட் ஆகி அதை ராகுல் காந்தி வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேரை பீகார்ல எடுத்துட்டாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை பீகார்ல இருந்து தேர்தல் இதுல லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு அட்டவணையில இருந்து எடுத்து திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்காரு. அது வந்து தேர்தலில் ஒரு முக்கியமான இஷ்யூ கிடையாதுன்னு மக்களே நம்ப ஆரம்பிச்சு. சரி, இப்ப பீகார்ல என்னென்ன மாதிரி நடந்துகிட்டு இருக்குங்கிறத ஒரு குவிக் இதுவா பார்த்துடலாம். முதல்ல வந்து பிஜேபி ஒர்க்கர்ஸ் எப்படி பண்றாங்க அப்படிங்கறத பார்க்கணும். அவங்க கூலா இருக்காங்க, நல்ல திறமையான கள நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து ஆர்எஸ்எஸ் ஒர்க்கர் அவங்க வந்து இந்த பன்னா பிரமுக் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வீடு வீடா கிராம கிராமமா வீடு வீடா போய் எல்லாரையும் ஒருங்கிணைத்து பிரச்சாரம் பண்றாங்க, முன்னெடுப்புகளை செய்யறாங்க, பல நடவடிக்கைகளை செய்யறாங்க, புரிய வைக்கிறாங்க எந்தெந்த மாதிரி ஆபத்துக்கள்லாம் இந்தியாவை சூழ்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. இந்த எலெக்ஷன்ல அவங்க எப்படி அவங்களுடைய முடிவை எடுக்கணும், நாட்டு நலன் சார்ந்த முடிவுகளை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பிஜேபி தொண்டர்களும் அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் தொண்டர்களும் களத்துல இறங்கி அருமையாக வேலை செய்யறாங்க அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் வந்து, இது எல்லாமே பத்திரிகையில வந்த செய்தி தான், அதை அப்படியே தொகுத்து தான். இதை தவிர அவங்க கிட்ட ஒவ்வொரு கிராமத்துல எல்லாம் பல சபாக்கள் இருக்கும், டசன்ஸ் ஆஃப் சபா, அங்க மீட்டிங்லாம் போடுறாங்க, அங்க வரவழைச்சு பல தகவல்களை சொல்றாங்க. அது ஒன்று. இது ஒரு பக்கம் இருக்குங்க இல்லையா. பீகாரை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான எதிர்பார்ட்டி, அதாவது பிஜேபி அப்படின்னு சொல்றது வந்து பிஜேபி பிளஸ் ஜேடியு, அதனுடைய அலையன்ஸ் ஜனதா தள் யுனைடெட், நிதிஷ்குமார் தலைவர். அவங்களுக்கு முக்கியமான எதிர்கட்சியா இருக்கிறது வந்து ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதா தள், லாலு பிரசாத் யாதவ் அவர் தான் ஆரம்ப தலைவர், ஆரம்பிச்சாரு, ஸ்தாபகர். அவருக்கு கீழே அவருடைய பையன் இப்ப இருக்காரு, அவர் தலைவர் தேஜஸ்வி பிரதாப். இவர் டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருந்தார் நிதிஷ்குமார், அப்புறம் மாறிடுச்சு. அந்த தொண்டர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன உறுத்தலான செய்தி ஒண்ணு வந்துருக்கு. என்ன அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் சிறுபான்மையர் இருக்காங்களோ அங்க நல்ல ஆதரவு இருக்கு அவங்க. அதனாலதான் அந்த டெமோகிராஃபி மேப் உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்றேன். அதன்படி பாத்தீங்கன்னா ஆர்ஜேடியினுடைய தொண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு இந்த தேர்தல் அவ்வளவா ஆர்வம் இல்லைங்க. ஏன்னா இந்த மைனாரிட்டிஸ் எல்லாருமே வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறதா சொல்றாங்க. First point. இரண்டாவது, எங்களுடைய தலைவர் தேஜஸ்வி யாதவ கீழே அமுக்கிற மாதிரி செஞ்சுட்டு ராகுல் காந்தி தன்னை முன்னிலைப்படுத்துகிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதனால எங்களுடைய இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவம் குறைந்து வருகிறது. அதனால எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி சலிப்பா இருக்கு. இவங்களுக்கு ஏன் நம்ம உழைக்கணும், நம்ம உழைச்சி காங்கிரஸையும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பீனியன் அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் கருத்து நிலவிக்கிட்டு இருக்கு. அதனால வந்து பிரச்சாரத்துல சுணக்கம் ஏற்பட்டு. ஆனா பத்திரிகைகள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அலையென திரண்டு வந்தது கூட்டம், லேக்ஸ் ஆஃப் பீப்புள் வராங்க அப்படின்லாம் போடுறாங்க. ஆங்கில பத்திரிகை சரி, மற்ற ஹிந்தி நாளிதழ்கள் அந்த மாதிரி போடுறாங்க. ஆனா விஷுவல்ஸ் அப்படின்னு பார்க்கக்கூடிய வீடியோவையோ இல்ல போட்டோகிராஃபியோ பாத்தீங்கன்னா ஒன்னும் பெரிய கூட்டம் ஒன்றும் ராகுல் காந்திக்கு வரல. அவர் சில இடத்துல எல்லாம் பிரச்சாரத்தையும் ஊர்வலத்தையும் யாத்ராவையும் ஆரம்பிக்கும் போது ஐம்பது நூறு பேர் இருக்காங்க, அவ்வளவுதான். ஒன்னும் பெரிய அளவுல கூட்டம் அவரை தொடர்ந்து போறதாவோ இதுவாவோ ஒண்ணுமே இல்லை. அது ஒரு வெட்ட வெளிச்சமா தெரியுது. சில இடத்துல ஒரு மீட்டிங் மாதிரி போடும்போது கூட்டம் வருது, அதையும் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ரெண்டும் இருக்கு. கூட்டம் இல்லாமலையும் பல இடங்கள்ல இருக்கு, கூட்டம் இருக்கிற மாதிரியும் பல இடங்கள்ல இருக்கு. ஸோ ஆர்ஜேடியினுடைய தொண்டர்கள், காங்கிரஸுக்கு பெரிய அளவுல ஒன்றும் தொண்டர்கள் கிடையாது. ஏதோ இருக்காங்க, ஒரு சில பேர் இருக்காங்க, அவ்வளவுதான். அது காங்கிரஸுக்கு ஆளுமை அப்படின்னு பாத்தீங்கன்னா பீகார்ல கிடையாது. காங்கிரஸ் வந்து தன்னுடைய எல்லா மாநிலங்கள்லயுமே பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள், ரீஜனல் பார்ட்டியினுடைய முதுகுல ஏறி சவாரி செய்வதுதான் காங்கிரஸ். அது தமிழ்நாடா இருக்கட்டும், கேரளால கொஞ்சம் இருக்காங்க, வேற எந்த மாநிலத்தையுமே நீங்க எடுத்துக்கோங்களேன், அடுத்தவங்க முதுகு மேல ஏறி சவாரி செய்வாங்க. ஓகே, கர்நாடகா, தெலுங்கானா, இமாச்சல் பிரதேஷ்னு சொல்லலாம் நீங்க. ஆனாலும் பல மாநிலங்கள்ல அவங்களுக்கு நேரடியான எதிர்ப்பு கிடையாது. ராஜஸ்தான்ல நேரடியாக எதிர்க்கிறாங்க. மகாராஷ்டிராவோ இல்ல தமிழ்நாடோ எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய அளவுல ஒண்ணு, ஆந்திர பிரதேஷ் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த மாதிரிதான் குறைஞ்சிக்கிட்டு வருது. அப்படியே காங்கிரஸ் முக்த் பாரத்தை நோக்கி காங்கிரஸே பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் மிக தெளிவான உண்மையான கருத்து. ஸோ ஆர்ஜேடியினோட நிலவரத்தை பார்த்தோம். ஜனதாதள் யுனைடெட் அந்த தொண்டர்கள் கிட்ட சர்வே எடுத்து பேசின போது என்ன அவங்க கருத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க உற்சாகமா பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து இணைந்து ஒருங்கிணைந்து பல நடவடிக்கைகளை செய்யறோம், பிரச்சாரம் செய்யறோம், எல்லாமே செய்யறோம். நாங்க ஏன் செய்யறோம் அப்படின்னா, என்ன ஆனாலும் சரிங்க, யாரு எப்படி வந்தாலும் சரிங்க, என்டிஏ ஆட்சிக்கு வந்தா நிதிஷ்குமார் தான் எங்களுடைய முதல் மந்திரி அப்படிங்கிற ஒரு செய்தி எங்களுக்கு உறுதியா இருக்கு.
அதை நாங்க உறுதியா நம்புறோம். அதனால நாங்க முனைப்பா கோஆர்டினேட்டடா ஒருங்கிணைந்து களத்துல இறங்கி வேலை செய்யறோம் அப்படின்றாங்க. இப்ப அதை அப்படியே இங்க கொண்டு வாங்க. அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து என்டிஏ கூட்டணி, அதோட வந்து ஏடிஎம்கே அவங்களோட கூட்டணியில சேர்ந்திருக்காங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கூட்டணி சேர்ந்த உடனேயே எல்லார்கிட்டையும் என்ன பரப்புரை செய்யப்பட்டது, பப்ளிக்ல வந்து எல்லாம் தினந்தோறும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம்னு வந்துகிட்டே இருக்கிறது என்னன்னா, பாஜகவினுடைய தொண்டர்கள் அதிமுகவுக்கு வேலை செய்வாங்க, ஆனா அதிமுகவினுடைய தொண்டர்கள் பாஜகவுக்கு வேலை செய்ய மாட்டாங்க. பாஜக ஓட்டு அதிமுக, அதிமுகவினோட ஓட்டு பாஜகவுக்கு விழாது. அண்ணாமலை ஒதுங்கி விட்டார். அவர் வந்து பிரஸ் மீட்ல எல்லாம் என்ன சொல்றாருன்னா, என்ன அண்ணா என்ன இப்ப கேட்காதீங்கன்னா தலைவர் இருக்காருங்கன்னா நான் அப்புறமா சொல்றேங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் மழுப்புறாரு. அவருக்கு வந்து ஏஐஏடிஎம்கேயினுடைய தலைவர் முதலமைச்சர் ஆக ஆவது அண்ணாமலை சாருக்கு இஷ்டம் இல்லை இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? ஒரே போட போட்டாரு. இப்ப இந்த பூத்து கமிட்டி மாநாடு நடந்ததுல திருநெல்வேலியில, அங்க மேடையிலே சொல்லிட்டாரு. அமித்ஷா பக்கத்துல இருக்காரு, நயினார் நாகேந்திரன் இருக்கார் பாஜக தலைவர், ஓப்பனா சொல்லிட்டாரு எடப்பாடி முதலமைச்சர் அப்படின்னு அண்ணாமலை சாரே சொல்லியிருக்காரு. இதுதாங்க, அதாவது எந்த நேரத்துல எதை சொல்லணுமோ அது எஃபெக்டிவா இருக்குமோ அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. ஸ்டேல்மேட் சுச்சுவேஷன் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. திருப்பி சொல்றேன், ஸ்டேல்மேட் சுச்சுவேஷன் கிடையாது. பயணம் இன்னைக்கு ஆட்சியில இருக்கக்கூடிய கட்சிக்கு செக்மேட் சுச்சுவேஷனை நோக்கி போய்கிட்டு இருக்கு பயணம். ஒருங்கிணைந்து செயல்படுவாங்க, வரும், அது ஒரு தாக்கம் வரும் பாருங்க நீங்க. அந்த மாதிரி தான் நம்ம இப்ப அது பீகார்ல வந்துருச்சு. எதனால பீகார்ல இப்ப உடனடியாக வந்திருக்கு அப்படின்னா, நவம்பர்ல எலெக்ஷன், இங்க வந்து ஏப்ரல் எண்டுல தான் எலெக்ஷன், இல்ல மே ஃபர்ஸ்ட் வீக்ல தான். அதனால அந்த டெம்போ கூடிக்கிட்டே தான் வரும். ஸோ ஸ்டேல்மேட்டு கிடையாது, செக்மேட்டை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கு என்டிஏ கூட்டணி. இது தெள்ள தெளிவு, புரிஞ்சுக்கோங்க சரிங்களா? இப்ப ஜேடியு அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, அடுத்ததா ஒரு சில இதை பத்தி பார்த்தலாம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் ஒர்க்கர்ஸ் சார் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸுக்கு நான் சொன்ன மாதிரி களத்துல வந்து பெரிய அளவுல தொண்டர்களோ இல்ல படைகளோ எதுவுமே கிடையாது. ஆனா ஒரு பெரிய கூட்டம் வேலை செய்யற மாதிரி படுது அப்படின்னு அதை கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு அவங்க ஃபாலோ பண்ணி யாரு என்ன அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. இதெல்லாம் பத்திரிகையில வந்த செய்தி, திருப்பி நான் சொல்றேன். அந்த மாதிரி விசாரிச்ச போது உங்களுக்கு ஒரு டெர்மினாலஜி சொல்றேன் பாருங்க, மூன் லைட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன சார் இந்த மூன் லைட்டிங்? இது ஐடி இண்டஸ்ட்ரி இருக்குங்களா, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்ப்யூட்டர், அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் அவங்க இந்த மூன் லைட்டிங்கை வெகுவாக கையில எடுத்து செய்ய ஆரம்பிச்சாங்க. கோவிட் காலத்துல ஆபீஸ்ல யாரும் வர வேணாம், வீட்டுல இருந்து வேலை செய்யுங்க. வீட்டுல இருந்து வேலை செய்யும் போது என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மூன் லைட்டிங் ஆரம்பிச்சது அப்பதான். இப்போ ஒரு கம்பெனி ஏக்கு வந்து மிஸ்டர் எக்ஸ் வேலை செய்யறாரு அப்படின்னா, அதே மிஸ்டர் எக்ஸ் கம்பெனி ஏக்கு தெரியாம இன்னொரு கம்பெனி பிக்கும் வேலை செய்வார். ஏன்னா வீட்டுல தானே இருக்காரு, யாருக்கு எப்ப வேலை செய்யறாரு என்னன்னு யாருக்கு தெரிய போகுது. அதனாலதான் இப்ப எல்லாம் முடிஞ்சு இப்ப சமீபமா ஒரு ஆறு மாசம் ஏழு மாசத்துல இருந்து எல்லா கம்பெனிகளுமே ஐடி எம்ப்ளாயிஸ நீங்க ஆபீஸுக்கு கண்டிப்பா வந்தே ஆகணும், வீட்டுல இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. சில கம்பெனிகளை இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு மூன் லைட்டிங்கை பத்தி கவலை இல்லை போல. அந்த மூன் லைட்டிங் கான்செப்டை பாஜக ஒர்க்கர் களப்பணியாளர்கள் காங்கிரஸுக்கு செய்வதாக ஒரு செய்தி வந்து, ஒரு நாளைக்கு ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் களப்பணி செய்வதற்காக கொடுக்கப்படும் பணம் பிஜேபி தொண்டர்களுக்கு தான் போகுது. அவங்க வந்து காங்கிரஸுக்காக வேலை செய்யற மாதிரி மூன் லைட்டிங் செய்யறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இது வந்து உங்க பார்வைக்கு விட்டுறேன், எப்படி இதை வியூ பண்ணணும் அந்த மாதிரி தான் இது இருக்கு. காங்கிரசினுடைய பொசிஷன் அந்த மாதிரி இருக்கு. அடுத்ததா ஜன் சுராஜ் பார்ட்டி. இது வந்து இந்த பிரசாந்த் கிஷோர் இருக்காருங்களா, தேர்தல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவருடைய பார்ட்டி புது பார்ட்டி ஆரம்பிச்சு அங்க இருக்கிற தொண்டர்களை போய் விசாரிச்சு நிலவரங்கள்லாம் சேகரிச்சிருக்கு. அதுல பல பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாருங்க இதெல்லாம் புது பார்ட்டிங்க, இதெல்லாம் என்னைக்குங்க ஆட்சிக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாகனங்கள் இருக்கு இல்லையா, அந்த கட்சியினுடைய முக்கியமான நிறமான மஞ்சள் பெயிண்ட் அடிச்சுட்டாங்க. வாகனத்துல எல்லாம் அடிச்சுட்டு இது ஜன் சுராஜ் பார்ட்டியினுடைய வாகனம் அப்படின்னு அடையாளப்படுத்தி ஒரு மாசத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்ல பத்தாயிரம் ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் ஓடிட்டு இருக்கு ஒவ்வொரு வண்டிக்கும். அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க நிம்மதியா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தன்னுடைய டாக்ஸி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறது தான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பணம் எல்லாம் எங்க இருந்து சார் வருது ஜன் சுராஜ் பிரசாந்த் கிஷோருக்கு அப்படின்னா, அவரை பத்தி ரெண்டு வீடியோல சொல்லிட்டாங்க, எல்லாம் வெளிநாட்டு பணம், டீப் ஸ்டேட்டினுடைய பணம். ஜஸ்ட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நார்வே நாட்டுக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் என்ன சம்பந்தம்? போன வீடியோல தெள்ள தெளிவா சொல்லியிருக்கேன். அந்த தூதுவர்கள் வந்து அவரை போய் சந்திச்சு பல விதமான பேச்சுவார்த்தைகள், என்னென்ன நடவடிக்கைகள்லாம் முன்னெடுக்கணும் எல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுதான் பிரசாந்த் கிஷோர்னுடைய. ஆக நமக்கு என்ன தெரியுது, அந்த பார்ட்டிலையும் ஒர்க்கர்ஸ் வந்து சுணக்கமா இருக்காங்க, ஒரு மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா பணம் மட்டும் நிறைய ஃப்ளோ ஆகுதுன்றாங்க. ஆயிரக்கணக்கான வண்டிகளுக்கு ஒரு ஒவ்வொரு மாசமும் ஏழாயிரத்தி ஐநூறுல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. நல்லா கணக்கு போட்டு பாருங்க. இதை தவிர அவர் வந்து மாநாடு நடத்துறாரு, ஊர்வலம் போறாரு, மீட்டிங் பண்றாரு, அதுக்கான செலவு இருக்கு, ஏகப்பட்ட செலவு இருக்கு. இந்த அத்தனைக்கும் பணம் வந்து deep state of America Norway மூலமாக வருது. அதுதான் முக்கியமான செய்தி. சரி, அடுத்தது சிராக் பாஸ்வான். அவர் வந்து ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன். அவருடைய கட்சி தொண்டர்கள் என்ன செய்யறாங்கன்னா, யார் யா வந்து இந்த முர்கா ரோட்டி, முர்கானா கோழி, ரோட்டி உங்களுக்கு தெரியும், ரொட்டி, அதுக்காக மீட்டிங்ல வேகாத வெயில்ல போய் வேர்வை சொட்டா இருந்துட்டு ஒரு முருகா ரோட்டிக்கு பதிலா நான் என்னோட நிலத்துல ஆசுவாசமா வேலை செஞ்சு பெட்டரா இன்னும் நிறைய சம்பாதிப்பேன் அப்படிங்கிற மூட்ல இருக்காங்க. தவிர எங்களுக்கு எப்ப தேவையோ நாங்க வந்து சிராக் பாஸ்வானுக்காக வேலை செய்வோம், களத்துல இறங்கி வேலை செய்வோம், இப்ப எங்களுக்கு செய்யறதுக்கு அவசரம் இல்லை அப்படிங்கிற கருத்தை தெரிவிச்சிருக்காங்கிறது தெரிய வருது நமக்கு. இதுக்கப்புறமா மிக மிக முக்கியமான இன்னொரு பார்ட்டி, அது என்ன பார்ட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா த ப்ளூரல்ஸ் பார்ட்டி அப்படின்னு ஒண்ணு. இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது, கண்டிப்பா தமிழ்நாட்டுல நிச்சயமா தெரிஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா முதல்ல இது வரைக்கும் சொன்ன விஷயமும் ராகுல் காந்தி சொன்னதோ எதுவுமே இங்க தெரியவே தெரியுது. ஏன்னா இங்க பத்திரிகைகள் வந்து எல்லாமே நல்ல செய்தி, அலையென திரண்டு வந்த கூட்டம், lakhs and lakhs of people have thronged Rahul Gandhi's meeting அப்படிதான் சொல்லுவாங்க. அங்க என்ன நடக்குது, நிதர்சனமான உண்மை என்ன, அது யாரும் சொல்ல மாட்டாங்க. சரி, இப்ப நம்ம வந்து இந்த ப்ளூரல்ஸ் பார்ட்டி அப்படின்னு ஒரு டிபிபி அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய தலைவராக இருப்பவங்க யாரு அப்படின்னா புஷ்பம் பிரியா சௌத்ரி அப்படிங்கிற இந்த புஷ்பம் பிரியா சௌத்ரி அப்படிங்கிற இந்த இந்த பெண்மணி வந்து பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க வந்து லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் படிச்சிருக்காங்க. அதை தவிர சசெக்ஸ் அப்படின்னு இங்கிலாந்துல இருக்கக்கூடிய சசெக்ஸ் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காங்க. அங்க படிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்துதான் பார்ட்டி ஆரம்பிச்சு. நான் பல தரம் சொல்லியிருக்கேன், பிரசாந்த் கிஷோர் கூட வெளிநாட்டுல இருந்துதான் அப்புறமா இந்தியாவுக்கு வந்தார். அதுக்கப்புறமா தான் பாஜகவுக்கு வந்து ஒரு தேர்தல் ஆலோசகரா போயிட்டு பாஜக ஜெயிச்ச உடனே அப்படியே மற்ற பார்ட்டிக்கு எல்லாம் போயிட்டு இப்ப கரெக்டான சமயத்துல அவர் தன்னுடைய சொந்த பார்ட்டியை வெளிநாட்டு உத்தரவின் பேர்ல அவங்களுடைய ஆலோசனையின் பேர்ல ஆரம்பிச்சு. இந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னா, தேர்தல் ஆலோசகர்லாம் இல்லப்பா, நான் நேரடியாவே என்ன பார்ட்டி ஆரம்பிக்க சொல்லிட்டாங்க வெளிநாட்டுல இருக்கிறவங்க, இந்தியாவுக்கு எதிராகவே செயல்படக்கூடியவங்க, அவங்க இங்க இருக்கிறவங்களோட சேர்ந்து நான் பார்ட்டி ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்றது தான் த ப்ளூரல் பார்ட்டி அப்படின்னு. இது பீகார்ல மட்டும்தான் இருக்கு. இந்த அம்மா வந்து என்னென்ன குவாலிபிகேஷன் சொன்னா, எங்க படிச்சாங்கன்னு சொன்னா எல்லாம் எப்ப பார்த்தாலும் இவங்க வந்து முகக்கவசம் வந்திருப்பாங்க. கருப்புல ஒரு முகக்கவசத்தோட தான் வெளியவே வருவாங்க, முழுமையான முகத்தை காமிக்க மாட்டாங்க, எப்பயாவது ரேரா காமிப்பாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல கிட்டத்தட்ட ஒரு இருநூறு சீட்டு அசம்பிளி தொகுதிகள்ல இவங்க வந்து தேர்தலில் போட்டிட்டாங்க, கேண்டிடேட்ல நிக்க வச்சு. ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. மோர் தேன் ஹண்ட்ரட் சீட்ஸ்ல வந்து டெபாசிட் போயாச்சு. ஆனா இப்ப திருப்பியும் அவங்க வந்து வராங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் தேர்தலையும் அவங்க போட்டியிட போறதா சொல்லியிருக்காங்க. யாரு? இந்த புஷ்பம் பிரியா சௌத்ரி அப்படிங்கிறவங்க. சரி, இவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, தொண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு, நாங்க தீவிரமா வேலை செய்யறோங்க, எங்களுக்கு கண்டிப்பா தெரியுங்க, புஷ்பம் பிரியா சௌத்ரி அவர்கள் நிதிஷ்குமாரை தோற்கடித்து விடுவார், கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பாவம், அவங்களுக்கு தெரியாது. நிதிஷ்குமார் அசம்பிளி எலெக்ஷன்ல போட்டியிடுவதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சோட நிறுத்திவிட்டார். கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக அவர் வந்து போட்டியிடுவதே கிடையாது. அப்புறம் எப்படி சார் சீஃப் மினிஸ்டர் இருக்காங்கன்னா, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் மூலமா சீஃப் மினிஸ்டரா இருக்கார். எம்எல்ஏ எம்எல்சி, தமிழ்நாட்டுல அந்த எம்எல்சி பதவி இருந்தது, அதை எடுத்துட்டாங்க. முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் காலத்துலதான் எடுத்தாங்க, எடுத்துட்டாங்க அதை. அந்த சபையே வேணாம் அப்படின்ட்டு. இவர் அந்த மாதிரி எம்எல்சி இதுல தான் வர்றாரு. இதுக்கு உதாரணமா யோகி ஆதித்யநாத் யூபியில அவரும் வந்து எம்எல்ஏவா தேர்தலில் நிக்கல, அவர் எம்எல்சியா இருந்துதான் முதல் மந்திரி ஆயிருக்கு. அதே மாதிரி உத்தவ் தாக்கரே மகாராஷ்டிரால அவரும் இந்த எம்எல்சி மூலமாகத்தான் முதல்வர் ஆனாரு. அப்புறம் விட்டுட்டாரு. யோகி ஆதித்யநாத் வந்து சார் என்ன சார் நீங்க வந்து பப்ளிக் வந்து அவர் கண்டெஸ்ட் பண்ணலன்னா மக்கள் ஆதரவுன்னு எப்படி சார் எடுக்கணும்? அதை அதுக்கு குறிப்பா என்ன சொல்லணும் பார்க்கணும் அப்படின்னா, அவரு தன்னுடைய தொகுதியான கோரக்பூர் இருக்குங்களா, அங்க வந்து ஐந்து முறை லோக்சபாக்கு எம்பியாக மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ராஜ்யசபால லோக்சபாக்கு போட்டியிட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதை நம்ம கவனிக்கணும். அதே மாதிரி நிதிஷ்குமாரும் இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல அவர் போட்டியிட்டு தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார் எம்எல்ஏ. இப்ப சமீப காலமாக அந்த அந்த ஒரு சீட்டை கட்சியில இருக்கிற வேற ஒருத்தருக்கு கொடுக்குறாரு, அவங்க பெனிஃபிட் ஆகட்டும், நான் எம்எல்சியா இருக்கேன். சோ இந்த புஷ்பம் பிரியா சௌத்ரியோடைய தொண்டர்கள், அந்த கட்சி இருக்கு, அந்த டிபிபியினுடைய கட்சி தொண்டர்கள், எங்க தலைவர் புஷ்பம் பிரியா சௌத்ரி நிதிஷ்குமாரை தோற்கடித்து விடுவார் அப்படிங்கிறாங்களே, அவர் கண்டஸ்டே பண்ண மாட்டார், அப்புறம் என்ன தோற்கடிக்கிறதுக்கு? இந்த மாதிரி புரிதலே இல்லாத தொண்டர்கள் இருக்கக்கூடிய கட்சி ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுதான் பீகாரினுடைய கள நிலவரம். இந்த மாதிரி இது மாதிரி இருக்குங்க இல்லையா? இப்ப வந்து கடைசியா நான் எதை பத்தி உங்ககிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதித்தி தியாகி அப்படின்னு ஒரு ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க. இவங்க பல பத்திரிகைகள்லாம் பெரிய ஆஜித்தக்கு இந்த மாதிரி பல பத்திரிகைகள்லாம் வேலை, கடைசியா நியூஸ் எயிட்டீன் இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அங்க போய் பீகார்ல வந்து விவசாயம் முக்கியமான தொழில், விவசாயிகளை சந்திச்சு அவங்கள பேட்டிலாம் எடுத்திருக்காங்க. அந்த விவசாயிகளை சந்திச்சு பேட்டி எடுக்கும் போது இரண்டு மூணு சங் விவசாயிக்கு சங்கடம் தரக்கூடும்னு நினைச்சுக்கிட்டு கேட்ட கேள்விக்கு எந்த மாதிரி பதில்? ஒரு கேள்வி வந்து பி எம் மோடி வந்து ஃபார்மர் ஃபார்மர்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு, அவர் ஏதாவது செய்யறாரா? அந்த விவசாயி சொல்றாரு, இதுவரைக்கும் எந்த பிரதம மந்திரியும் செய்யாததை இந்த விவசாய பிரதம மந்திரி மோடி அவர்கள் செய்கிறார். நம்ம அதை பல வீடியோல பார்த்துட்டோம். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற பஞ்சாயத்தை விவசாயிகளுக்காகத்தான், அந்த மாதிரி பஞ்சாயத்து தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது ஒண்ணு பார்த்தோம். அடுத்ததான் அந்த அம்மா கேட்கறாங்க, மக்கானா, அது ஒரு உணவுப் பொருளுங்க, அதாவது ஒரு செடியிலேருந்து வரும், அதை எடுத்து ப்ராசஸ் பண்ணி இது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடலாம் மக்கானா. அதை பத்தி மோடி ஏதோ சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, விவசாயி உடனே பதில் சொல்ற அந்த அம்மா கேட்ட கேள்விக்கு மக்கானாவை பத்தி என்ன, மோடி அவர்கள் வந்து எங்களை அந்த மக்கானாவை பயிரிட சொன்னாங்க, நாங்களும் பயிரிட்டோம், இப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அந்த மக்கானா ப்ராசஸ் ஆகி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறோம் நாங்க, உணவுப் பொருள் ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும், அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுலயும் அந்த அம்மாவுக்கு எதிர்பார்த்த பதில் வரல. அடுத்ததா உடனே என்ன பண்ணாருங்க, இங்க என்டிஏ ஆட்சி நடக்குது, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டோம். நல்லாவே ஆட்சி செய்யறாங்க. நிதிஷ்குமார் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில நானூறு ரூபாய் தான் பென்ஷன் கொடுத்தாங்க, இப்ப ஆயிரத்தி நூறு ரூபாய் பென்ஷன் வருதுங்க பென்ஷனர்ஸ் எல்லாருக்குமே. இது வந்து இந்த மகளிர் உதவித்தொகை மாதிரி கிடையாது, முதியோர் பென்ஷன். அது நானூறு ரூபாயா இருந்தது மாசம் மாசம் இப்ப ஆயிரத்தி நூறு ரூபாயா வரும். மோடி எல்லாம் நல்லா எல்லாமே செய்யறாரு. இந்த மாதிரி வீடு கட்டி கொடுக்குறாரு, குழா போட்டு கொடுக்குறாரு, தண்ணீர் வரும், குடிநீர் இருக்காங்க. இது மாதிரி நிறைய அவங்க சொன்ன உடனே இந்த அதித்தி தியாகிங்கிற பெண்மணிக்கு நியூஸ் எயிட்டீன்ல இருந்து என்னடா இது இந்த மாதிரி கடைசியில அவங்களே என்ன சொல்லிட்டாங்கன்னா, மோடி ட்ரெண்ட் வேவ் போய்கிட்டு இருக்கு பீகார்ல அப்படின்னு சொல்லாரு. இது நிலவரம் இப்படி இருக்கு இல்லைங்களா? இந்த டீப் டவுன் அனாலிசிஸ்னு சொன்ன இல்லையா, அவங்க வந்து சமீபத்துல ஒரு கருத்து கணிப்பு செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு நாள் செய்யப்பட்ட கருத்து கணிப்பு அது. அந்த நாற்பத்தி ரெண்டு நாள் கருத்து கணிப்பை இந்த ஆகஸ்ட் பதினான் பதினெட்டாம் தேதியோட முடிச்சிட்டாங்க. அதுல என்ன கருத்து கணிப்பு அப்படின்றது பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருநூத்தி நாற்பத்தி நான்கு இடங்கள் இருக்கு மொத்தம் அசம்பிளி சீட்டு பீகார்ல. நூத்தி முப்பத்தி மூன்று இடங்கள் பாஜக என்டிஏ கூட்டணி, அதாவது நிதிஷ்குமார், ஜேடியு, சிராக் பாஸ்வான் இந்த கூட்டணிக்கு கிடைக்கும் அப்படின்னு. அதுக்கு அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இரண்டாவது இடத்துல ஆர்ஜேடியினுடைய கூட்டணி நூத்தி இரண்டு இடங்கள்ல இருக்கு சாத்தியக்கூறுகள். ஸோ உங்களுக்கு இருநூத்தி நாற்பத்தி நாலு அப்படின்னா நூத்தி இருபத்தி ரெண்டு தான் வேணும். இவங்க பதினோரு சீட்டு அதிகமாவே வச்சிருக்காங்க. கடைசியில இன்னும் வந்து மோடி பிரச்சாரத்துல இறங்கினார்னா ட்ரெண்ட் மாறும் அப்படிங்கிறதையும் இன்னும் அதிகமாகும் என்டிஏக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து இந்த ஜன் சுராஜ் பார்ட்டிக்கு ஒரு நாலு சீட்டு கொடுத்துருக்காங்க, அதர்ஸ்னு சொல்லி ஒரு நாலு சீட்டு கொடுத்து. இதுதான் இந்த டீப் டவுன் அனாலிசிஸ் அவங்க சமீபத்துல எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புல வந்திருக்கு. ஓட்டு சதவிகிதப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜகவுக்கு நாற்பத்தி நான்கு புள்ளி இரண்டு சதவிகிதம், ஆர்ஜேடி கூட்டணிக்கு வந்து அதாவது காங்கிரஸ் கூட்டணிக்கு நாற்பது புள்ளி ஐந்து சதவிகிதம், ஜன் சுராஜுக்கு ஆறு புள்ளி ஒரு சதவிகிதம், மற்றவர்களுக்கு ஒன்பது புள்ளி இரண்டு சதவிகிதம் சொல்லிட்டு இதுல வந்து முக்கியமான இது என்ன சொல்றாங்கன்னா, பி எம் மோடி அவர்கள் மிக மிக பாப்புலரா இருக்காரு அப்படிங்கிற கருத்து, தேஜஸ்வி யாதவ் பாப்புலரா இருக்காரு மைனாரிட்டிஸ்க்கு குழுக்குள்ள, அதுக்கப்புறம் கேண்டிடேட் செலெக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. காங்கிரசினுடைய ஓட்டு திருட்டு அஜெண்டாவும் இந்த எஸ்ஐஆர் பற்றிய கேள்விகளுக்கு மக்கள் அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி விட்டேத்தியா பதில் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கருத்து கணிப்புகள் வந்துள்ளது. இதுதான் வந்து பீகாரை பத்தின இன்னைக்கு தேதியில இருக்கக்கூடிய கள நிலவரம். இதுக்கு அடுத்ததா ஆக்சுவலா இதுலயே சேர்க்கணும்னு இருந்தேன், இதுவே கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிடம் ஆகிவிடும். பொறுத்து தயவு செஞ்சு முழு வீடியோவும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். உங்ககிட்ட வேண்டுகோளை வச்சுக்கிறேன். சரி, அடுத்ததா என்ன அப்படின்னா, பல தலைவர்கள் பீகாருக்கு ராகுல் காந்தியினுடைய அழைப்பின் பேர்ல இந்தி கூட்டணிங்கிற குழுமத்துல ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாநில தலைவர்கள் போயிருக்காங்க. அதுல குறிப்பா தமிழ்நாட்டு முதல்வரும் போயிருக்காரு. அதை பத்தி அடுத்த வீடியோல கொஞ்சம் டீட்டெயிலா பேசலாம். நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோவையும் அடுத்த வீடியோவும் ஃபுல்லுமா முழுவதுமாக பார்த்து அங்க கருத்துக்களை பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.